தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் நிபந்தனை ஜாமீனில் விடுதலையானார். சற்று முன் நிபந்தனை ஜாமீனில் விடுதலையானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பிரபல கிறிஸ்தவ மதபோதகர் ஜான் ஜெபராஜ், இவர் தென்காசி மாவட்டத்தை சார்ந்தவர். கோயம்புத்தூரில் பிழைப்புக்காக வந்தார். பைபிளை வைத்து கொண்டு பிரச்சாரம் செய்தார். தனக்கென ஒரு சபையை ஆரம்பித்து வருமானம் தேடிக்கொண்டார். இவருடைய ஆடல் பாடல் ஆராதனைகளை பார்த்த பல விசுவாசிகள் இவருடைய சபைக்கு வந்தனர். காணிக்கைகள் பெருகியது, வருமானம் அதிகமானது, சேட்டையும் அதிகமானது. கடந்த வருடம் மே மாதம் இவருடைய வீட்டில் வைத்து நடைபெற்ற விருந்தில் இரண்டு சிறுமிகளுக்கு ஜான் ஜெபராஜ் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். அந்த சிறுமிகள் வீட்டில் சொல்லாமல் இருந்துள்ளனர். சமீபத்தில் வீட்டில் தெரிவித்ததை அடுத்து காவல்துறையில் புகார் கொடுத்தனர். ஜான் ஜெபராஜ் தலைமறைவானார். இந்த சூழ்நிலையில் கேரள மாநிலம் மூணாறில் வைத்து கைது செய்யப்பட்டார். அவர் நீதிமன்ற சிறை காவலில் வைக்கப்பட்டார். இந்த சூழ்நிலையில் அவர் ஜாமீன் கேட்டு விண்ணப்பித்திருந்தார். இன்றைய தினம் ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்தது. அவரை ஜாமீனில் வெளியே விடக்கூடாது என்று காவல்துறை வாதம் செய்தது. ஆனால் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் அளித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சற்று முன் பிரபல மதபோதகர் ஜான் ஜெபராஜ் நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்துள்ளார்.